ஆறு அடி இல்லை அதுக்கு மேல வளர்ந்த மனுஷனா இருந்தா கூட ஒரு சின்ன கல் தடுக்குன்னா கீழே விழுந்துருவாங்க. அதனால தான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தரையை பார்த்து கவனமா நடப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட ஒரு சின்ன பாவம் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்துறதுக்கு அது போதுமானது. சிலர் சொல்லுவாங்க, சும்மா பார்க்க தான் செஞ்சேன் அப்படிம்பாங்க. தாவீது மேல உலாவிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பார்வை தான், பத்சேபாள் குளிக்கும் போது பார்க்கறான். அது அவனுடைய இருதயத்துல கிரியை செய்யுது. வேதம் சொல்லுது இல்லையா, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்துல அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. அதான் அங்க நடந்துச்சு, விபச்சாரம். அதோட நினைச்சா இல்ல, கொலை. உரியா அவனுடைய கணவனை கொலை செய்யறான், அதை மறைக்கிறான். தாவீதோட வீட்டை விட்டு பட்டயம் நீங்குவதில்லைன்னு ஆண்டவர் சொல்றார். மிகப்பெரிய அழிவு தாவீதோட வாழ்க்கையில வந்துச்சு. மகன் செத்து போனான், சொந்த மகளை சொந்த மகன் கெடுத்து போட்டான். மிகப்பெரிய அழிவு தாவீதோட வாழ்க்கையில சின்ன பார்வையில ஆரம்பிச்சதுதான். பாருங்க, ஏதேன் தோட்டத்திலையும் ஆண்டவர் எச்சரிக்கிறார், நீ அந்த கனியை புசிக்கவும் தொடவும் கூடாது, தொடவே தொடாதன்றார். ஜாக்கிரதையா இரு. ஒரு பாவம் ஆரம்பிக்கிற இடத்துலயே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அது சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம நிறைய காரியங்கள் ஒரு சின்ன பொய் தானே, ஒரு சின்ன பொருள் தானே எடுத்துக்கிட்டா என்ன, அது திருட்டுன்னு நம்ம நினைக்கிறது இல்லை. வேதத்துல சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படி கிடையாது. எந்த பாவம் செஞ்சாலும் அது பாவம் தான், அது நம்முடைய மரணத்துக்கு போதுமானது. பாருங்க, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சின்ன பாவம் தான் மிகப்பெரிய அளவீடுகள்ல நம்ம தவறான ஒரு மிகப்பெரிய பாவத்துக்கு நேராக கொண்டு போய் நம்முடைய வாழ்க்கையில அழிவை ஏற்படுத்தும். ஆகவே அன்பானவர்களே, சின்ன சின்ன காரியம் தானேன்னு சொல்லிட்டு நம்ம அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. ஒரு சின்ன காமெடி தான் சினிமால பார்த்தேன், சீரியல் தான் பார்க்கறேன், படம்லாம் பார்க்கறது இல்லை அப்படி சொல்லி நம்ம செய்கிற சின்ன சின்ன காரியங்களையோ இல்லை பெரிய காரியங்களையோ நம்ம நியாயப்படுத்தி அதுல தொடர விரும்புறோம். இருதயத்துல சரியான மாற்றம் நமக்கு இந்த விஷயத்துல அவசியமா இருக்கு. சின்ன காரியமோ இல்ல பெரிய காரியமோ நம்ம அதுல மிக ஜாக்கிரதையா இருந்து அது மிகப்பெரிய அழிவை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்துறதுக்கு போதுமானதுன்ற உணர்ந்தவர்களா அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நம்ம விலகணும். நம்மை அப்படிப்பட்ட ஜாக்கிரதை உள்ள ஷார்ப்பான ஒரு வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்ம சின்ன காரியமா இருந்தாலும் அதுல ஜாக்கிரதையா இருக்கும்படி தேவனிடத்துல கிருபை கேட்போம். இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். God bless you.